வணக்கம். இது புனிதமான ரமலான் மாதம், ரம்ஜான், அது ஈது சொல்லி கொண்டாடுற மாதம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு. இஸ்லாம் காலண்டரில் 9வது மாதம் இந்த ரமலான் மாதம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, இந்த மாதத்தில் தான் முகமது நபிகள் அவர்களுக்கு வானதூதர் ஜிப்ரீல் அப்படிங்கிற வானதூதர் அவர் மெக்காவில் உள்ள ஒரு மலைப்பகுதியில் அவர் அது அங்கே இருக்கையில் அவருக்கு இறைவனுடைய கட்டளைகளை, அதாவது திருக்குரான் எழுதுனது அந்த வானதூதர்கள் முகமது நபிகளுக்கு சொல்லி அதன் மூலம் எழுதப்பட்டது தான் திருக்குரான் அப்படிங்கிறது இது முக்கியமான அம்சம். திருக்குரான் புனிதமான நூல் இஸ்லாமிய பெருமக்களுக்கு. அதுதான் ஃபைனல் அத்தாரிட்டி. அதில் சொல்லியிருக்கிறதுல எந்த வித மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. என்ன சொல்லிருக்கோ அதை செய்யணும். அது மாதிரி கடவுளுடைய உத்தரவு. அந்த திருக்குரான் எழுதுறதுக்கு ஆரம்பித்தது இந்த மாதத்தில் அப்படிங்கிறது அதில் சொல்கிறாங்க. இதில் இந்த மாதம் நோன்பு இருக்கிறது, அதாவது இறைவன் மீது நம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு அச்ச பயம், அதாவது நல்லது செய்யணும், அப்போ தான் மறுமையில் இறைவனிடம் சேர முடியுங்கிறது ஒரு நம்பிக்கை, அதாவது சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடு. அதனால் இந்த ஒரு மாதமும் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம இஸ்லாமிய பெருமக்களுடைய வில்பவரையும் பார்க்கணும். ஏன்னா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ப்ரேயராக அதுக்குள்ளே முடிச்சிருவாங்க. அதை எது சாப்பிட்றது அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றணும். அப்புறம் விரதத்தை முடிக்கிறதுங்கிறது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு. ஸோ மாலையில் அகெயின் அதே மாதிரி ப்ரேயரையும் முடிச்சுட்டு இரவில் தான் சாப்பிட முடியும். இந்த பகலில் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அண்டு எச்சில் விழுங்குவது கூட தவிர்ப்பவர்கள் பெரும்பாலும் உண்டு. அந்த அளவுக்கு அது ரொம்ப கடுமையான நோன்பினை கடைபிடிக்கிறாங்க. அதனுடைய அது will power, அது பாராட்ட வேண்டிய விஷயம். அதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய அம்சம், இந்த மாதம் அதை செய்வது தேவைன்னு சொல்லி அதில் இஸ்லாம் மதத்து கோட்பாட்டில் இருக்குது.
நோய்வாய்ப்பட்டவர்கள், பிரயாணத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க அப்படி நோயின் காரணமாகவோ அல்லது பிரயாணத்தின் காரணமாகவோ நோன்பு இருக்க முடியலைன்னா அதை பின்னாடி அந்த விடுபட்டதை செய்துக்கலாம்னு சொல்லி விதிவிலக்கு இருக்குது. அடுத்து இதில் என்ன செய்த பாவத்துக்கு நரகத்துக்கு போகணுங்கிறது விதி. ஸோ அது பாவ மன்னிப்பு. பாவத்திற்கு இந்த இந்த ஒரு மாதம் வந்து நோன்பு மட்டும் இருக்கிறதில்ல, நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் நிறையா செய்கிறாங்க. செய்கிறது மூலம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழிமுறை கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் சொன்னபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நோன்பு இருக்கிறது வந்து யார் இருக்கணும்னா, பொய்யான பேச்சு, தீய நடவடிக்கை இதெல்லாம் கைவிடலைன்னா அவங்க வந்து இந்த நோன்பு இருக்கிறதுல பசிச்சிருக்கிறது, தாகமாக இருக்கிறது வந்து அல்லாஹ்வுக்கு தேவையில்லாத ஒன்றுன்னு சொல்லி நபிகள் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நோன்பு இருக்கிறவங்க உண்மையான நேர்மையான அணுகுமுறையும் நல்ல நடவடிக்கைகளையும் கொண்டு இருக்க வேண்டுங்கிறது அதில் உள்ள தாத்பரியம். அதுதான் இதில் உள்ள முக்கியமான, அதாவது மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு மிக முக்கியமான அம்சம் இது. இந்த மாதத்தில் நோன்பு இருக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ரம்ஜான் வாழ்த்தை முன்கூட்டி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.